வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய நிறுவன தலைவர் அவர்களுடைய உடல் சொந்த கிராமத்திற்கு வரும் பொழுது தடியடி நடத்தியவர்கள், காவல்துறை வந்து சிந்தாமணி அருகே தடியடி நடத்தினார்கள். அதில் அப்பாவிகளும் மக்களும் பாதிக்கப்பட்டார்கள். இந்த வழக்கை நீக்குவதற்காக அங்கு சந்தித்துள்ள ஒரு நிகழ்வு, அதாவது 19/2/2024 அன்று கரூர் நீதிமன்றத்திற்கு சென்று திரும்பிய பொழுது தேவேந்திரகுல வேளாளர் நிறுவனத்தினுடைய மக்கள் சபையினுடைய தலைவர் திரு ஏ. ராமர் பாண்டியன் அவர்களை வந்து மர்ம நபர்கள் கூலிப்படைகளால் வந்து சமூக விரோதிகளை வந்து அங்கே படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. அந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டு 19ஆம் தேதி அன்று அந்த படுகொலை நிகழ்த்தப்பட்டு 26 அன்று 2024 அன்று தேதி வர ஒரு வார காலமாக பலவிதமான போராட்டங்கள் நடைபெற்று அவர்களுடைய உடல் 26/2/2024 அன்று மதுரை அனுப்பானடி கிராமத்திற்கு, அவர்களுடைய சொந்த கிராமத்திற்கு வந்து அந்த உடல் வந்து தகனம் செய்வதற்காக ஊர்வலமாக அங்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வந்து கடந்த 26ஆம் தேதி அன்று இரவு சிந்தாமணி என்னும் இடத்தில் நடந்த காவல்துறை வந்து அந்த சிந்தாமணி இடத்துல வந்து மக்கள் மீது அங்கே ஊர்வலத்தில் வந்து இறப்பிற்கு கலந்து கொள்வதற்காக பல பகுதியில் இருந்த வந்த மக்கள் மீது வந்து காவல்துறையினர் வந்து தடியடி நடத்தி அங்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்பாவி இளைஞர்களை வந்து தாக்கி அவர்கள் மீது அதை வந்து நம்ம பார்த்தோம், வலைதளங்கள்லையும் பார்த்தோம் எந்த அளவுக்கு அங்கே வந்து நடைபெற்றுள்ளது. யாராச்சும் ஒரு சிறிய தவறு செஞ்சிருந்தால் அவரை மட்டும் பிடித்து இது பண்ணி அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கலாம் அரசு வந்து. ஆனால் ஒரு இறப்பிற்காக வந்து அங்கே வந்து வந்தவர்கள் வெளியூர்லேருந்துலாம் வந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக காலையிலேருந்து காற்று கிடக்குறாங்க, சாப்பிடாம கொள்ளாமல் கூட கிடக்குறாங்க. ஆனால் அவர்கள் மீதெல்லாம் தடியடி நடத்தி அவர்களுடைய வாகனங்கள் எல்லாம் அடித்து அங்கே வந்து நொறுக்கப்பட்ட சூழ்நிலையை நம்ம வந்து அந்த வீடியோக்களில் வந்து நம்ம பார்த்தோம், வலைதளங்களில் வீடியோக்களில் வந்து பார்த்தோம். இதனை வந்து கருத்தில் கொண்டு 28/2/2024 மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் உயர்திரு ப. குமார் IPS அவர்களை வந்து மல்லர் சேனை நிறுவனத்தினுடைய தலைவரும் வழக்கறிஞருமாக இருக்கக்கூடிய சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் வந்து அந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், சமூக ஆர்வலர் சிவமணி ஆகியோர் வந்து நேரில் சந்தித்து கடந்த 26ஆம் தேதி அன்று இரவு சிந்தாமணி என்னும் இடத்தில் அந்த நடந்த காவல்துறையினர் தடியடியில் நடத்தப்பட்ட அப்பாவிகள் இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதை வந்து நீங்கள் வாபஸ் பெறணும், அந்த பொய்யான வழக்குகளை வந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை வந்து வலியுறுத்தி அங்கே காவல்துறை ஆணையரிடம் வந்து முறையிட்டிருக்கிறாங்க. இதை தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றார்கள். அதாவது வந்து ஒரு தவறுதலோ இல்லை ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதை வந்து காவல்துறைகள் வந்து இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் வந்து இந்த தடியடி நடத்தி அப்பாவிகள் மீது வந்து போட்டிருக்காங்க, வழக்கு பதிவுலாம் செஞ்சுருக்காங்க. அவர்களுடைய வாகனங்கள்லாம் நொறுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவும் மனவேதனையாக இருக்குது. இந்த வழக்குகளை வந்து அவர்களுடைய எதிர்காலம் கருதி அதில் வந்து எண்ணற்ற பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து மருத்துவமனையில் போய் இந்த அடிதடி அது அடிபட்டதுனால நிறைய பேர் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சையும் பெற்றுக்கிட்டு வர்றாங்க. அதனால் இந்த வழக்கை வந்து ஒரு அவர்களுடைய எதிர்காலம் கருதி இந்த வழக்கை வந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்றதை வந்து காவல்துறை ஆணையர்களுக்கும் வந்து மக்கள் சார்பாகவும் வந்து அது பிரதிபலிக்கப்படுகின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையினுடைய அந்த நிர்வாகத்தினுடைய சார்பாகவும் வந்து அது வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. காவல்துறை ஆணையர் அவர்கள் வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்யணும். அவர்கள் மீது வந்து நிறைய அடிதடிகள் வந்து செஞ்சு அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு உள்ளாகிறார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை கருதி இந்த வழக்கை வந்து நீக்கப்பட வேண்டும். அதில் பொய்யான வழக்குகள் வேறு சேர்த்துருக்காங்க. யாருமே அதில் சம்மந்தமே படாதவங்க நபர் பேரெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. அது ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து வழக்கறிஞமாக இருக்கக்கூடிய மள்ளர் சேனை நிறுவனத்தினுடைய தலைவர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்களுடைய தலைமையில் வந்து உயர் திரு ப. குமார் IPS அவர்களை வந்து சந்தித்து வந்து அதுக்கு முறையிட்டிருக்கிறாங்க. இதற்கு வந்து கண்டிப்பாக காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை வந்து நீக்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.